திருப்பாடல் இருபத்தி நான்கு. தாவீது அரசர் பாடிய அரச சங்கீதமான இந்த திருப்பாடல் கடவுளின் அரசத்துவம் மற்றும் இறையாண்மையை பற்றி தெளிவுபடுத்துகிறது. கடவுளின் பிரசன்னத்தை நாடுவதற்கு வழிகளை காட்டுகிறது. கடவுளின் உடன்படிக்கை பேழையை எருசலேம் நகருக்குள் கொண்டு வரும்போதும், இறை வழிபாட்டின் போதும், ஆலய வழிபாடுகளின் போதும் இந்த திருப்பாடலானது இசைக்கப்படுகிறது.
படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். பல்லவி. படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர், இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். பல்லவி. படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர். பல்லவி. படைகளின் ஆண்டவர் இவர், இவரே மாட்சிமிகு மன்னர்.